ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 587வது நாமாவளியாக ஓம் புத்தாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி அறிவுடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் பல சக்தி வடிவமாக இருக்கார், பேரறிவாளனாக இருக்கார், முற்றும் உணர்ந்தவர் இறைவன். அப்போ இந்த நாமாவளியுடைய ரகசியம் என்ன அப்படின்னா, எல்லா விதமான ஆற்றலோடு இருக்கக்கூடிய அந்த இறைவன் புத்தி தத்துவமாக இருக்கார். இந்த புத்தி தத்துவத்தின் பயனாக ஒவ்வொரு உயிர்களும் அறிவினுடைய பிரகாசத்தை அனுபவிக்கக்கூடியது. புத்து அப்படின்னாலே அறிய, புரிந்து கொள்ள, பார்க்க. புதகானாலே அறிவாளின்னு அர்த்தம், புத கிரகத்தையும் குறிக்கும். அப்படி இறைவன் பேரறிவாளனாக இருக்கார் அப்படின்றத பல நாமங்களில் ரசித்தோம். இதில் விசேஷமாக என்ன வர்ணிக்கிறார் அப்படின்னா, இறைவன் ஞானமே வடிவமாக இருக்கக்கூடியவர். இந்த அறிவு தான் எல்லா உயிருக்கும் ஆதாரம். அறிவொன்றர நின்று அறிவார் அறிவில் பிரி ஒன்று அற நின்ற பிரான் அப்படின்னு அனுபூதியில் சொல்லுவார். பிரான் அப்படின்னா பிரியாதவன் அர்த்தம். இந்த அறிவோடு எப்பொழுதும் சேர்ந்தே இருப்பவர் இறைவன். அப்பேற்பட்ட அந்த பேரறிவு நம்ம வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார் இல்லையா, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. அப்போ ஒரு ஜென்மாவில் கற்ற கல்வி, அந்த அடைந்த ஞானமாகப்பட்டது அந்த ஜீவனுக்கு எத்தனை பிறப்பு எடுத்தாலும், 7 பிறப்பிலும் எத்தனை பிறப்பு எடுத்தாலும் கூடே அந்த ஞானம் வந்துட்டே இருக்கும். அப்படி எத்தனையோ பிறப்பெடுத்து அரிதான மானிட பிறப்பு எடுத்து பல பிறப்பின் மூலமாக அடைந்த ஞானத்தோடு தான் நம்ம பிறக்கிறோம். அப்போ அந்த அஜ்ஞானம்தான் மாயையால் நிறைய மறைத்து கொண்டிருக்கும். அப்போ இறை அருளால் அந்த அஜ்ஞான திரை விலக விலக ஞானம் பிரகாசிக்கும். அந்த ஞானத்தின் மூலமாக தான் ஜீவன் எல்லா துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபட முடியும். சுவாமி அறிவால் அறிந்துணர்தால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அப்படின்றார். அப்போ அறிவால் அறியக்கூடிய அந்த ஜீவனுடைய துன்பத்தை எல்லாம் போக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரர். அப்போ துன்பங்கள் விலகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது ஞானம். அப்பேற்பட்ட அறிவே வடிவமாக, அறிவு ஸ்வரூபமாக முருகப்பெருமான் இருக்கார் அப்படின்றது தான் இதனுடைய தத்துவார்த்தமான நாமாவளி. ஓம் புத்தாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.